உட்காரு. ஆ துர்கா, காலை காட்டு. காலை கா
இல்ல வேண்டாம் சின்னையா, சின்னையா காலெல்லாம் பிடிக்காதீங்க.
யாரு சொன்ன காலை பிடிக்க கூடாதுன்னு? நீ கம்முனு காலை காட்டு.
சின்னையா சின்னையா விடுங்க.
அட காலை காட்டுன்ற. ஐயோ, என்ன துர்கா, காலு இவ்ளோ காயமா இருக்கு?
சின்னையா, நீங்க காலெல்லாம் பிடிக்க கூடாது சின்னையா.
இவ்ளோ பெரிய காயத்தை வச்சுக்கிட்டு காலை பிடிக்காதீங்க கையை பிடிக்காதீங்கன்னு கதை பேசிக்கிட்டு இருக்க.
சின்னையா, நான் சொன்ன உங்களுக்கு புரியாது. நீங்க என் காலெல்லாம் பிடிக்கிறது சரியா இருக்காது சின்னையா.
நீ என்ன பெர்மிஷன் கொடுக்கறது? நான் சொல்றத மட்டும் கேளு. ஆ, கொஞ்ச நேரம் நீ அமைதியா இரு. இதுக்கு மேல நீ எதுவும் பேசக்கூடாது, சுமாரு. காலு பாரு எப்படி ஆயிருக்குன்னு. பா, பாதம் முழுக்க இவ்ளோ புண்ணாயிருக்கு, எப்படி இப்படி ஆச்சு? ம், எல்லாம் அந்த பரிகாரத்தினால தானே?
ஆமா சின்னையா.
என்ன நீ? ஆமா, இந்த மருந்து போடுற கிட்டெல்லாம் இங்க.
அங்க
சரி இரு. சம்பந்தமே இல்லாம ஒரு பொய்யான விஷயத்துக்காக நீ இந்த பரிகாரம் பூஜை புனஸ்காரம்னு இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல துர்கா. உங்களுக்கெல்லாம் எப்படி சொல்லி நான் புரிய வைப்பேன்னு எனக்கு சுத்தமா தெரியவே இல்லை. இங்க பாரு துர்கா, நான் இப்பவும் உறுதியா சொல்றேன், அந்த கொலை ஒன்னும் அம்மன் பண்ணல. இதுக்கு பின்னாடி வேற யாரோ இருக்காங்க. நீ என்னடானா உன்னையே வருத்திக்கிட்டு பரிகாரம் பண்றேன்னு உடம்பு ஃபுல்லா இப்படி காயமாக்கிட்டு இருக்க. காட்டு.
சின்னையா, நீங்க ரொம்ப குழப்பிக்காதீங்க. அந்த மாசாணி அம்மா தயவால எல்லாமே சீக்கிரமா சரியாயிடும்.
யாரு நான் குழப்பிக்கிறேனா? குழம்பி போயிருக்கிறது நான் இல்ல, நீங்க எல்லாரும் தான். குழம்பி போயிருக்கிறது உங்க ஊர் மக்கள் தான். உங்க எல்லாரையும் அந்த கொலகாரன் வந்து பக்காவா ஸ்கெட்ச் போட்டு குழப்பி வச்சிருக்கான். நீ ஃபர்ஸ்ட் காலை காட்டு, பாரு எப்படி ஆயிருக்குன்னு. ஓ சாரி, ரொம்ப வலிக்குதா? ஒன்னும் இல்லை ஒன்னும் இல்லை, மெதுவா மெதுவா பண்றேன்.
அந்த காலை காட்டு. என்னாச்சு? இரு இரு, மெதுவா மெதுவா பண்றேன். இப்போ ஓகேவா? சரியாயிடும் துர்கா. ஆ, மருந்து போட்டு விட்டுருக்கேன்ல.
ம்
இப்போ நீ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அங்க இங்கெல்லாம் நடக்கக்கூடாது. ஆ, நீ இப்படியெல்லாம் கஷ்டப்படுறத பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் இல்ல சின்னையா, வலி கொஞ்ச நேரத்துல சரியாயிடும். நீங்க இப்படிலாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது இந்த காலு இன்னும் எத்தனை காயத்தை வேணாலும் தாங்கிக்கும் சின்னையா.
துர்கா, இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சொல்றத பார்க்கும்போது உன்னாலதான் சாமி குத்தம் ஆயிடுச்சுன்னு பழி சொல்லும்போது இதெல்லாம் பார்த்துட்டு என்னால கையை கட்டி வாயை பொத்திக்கிட்டு சும்மா இருக்க முடியல. என்னோட பயமே என்னன்னா, இவங்க எல்லாருனாலையும் உனக்கோ உன் உயிருக்கோ ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு தான். இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும்னா அந்த கொலகாரன் யாருன்னு நமக்கு தெரியணும். ஆஹா, அதை நான் சீக்கிரமே கண்டுபிடிப்பேன் துர்கா.
சின்னையா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி என் உசுருக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இந்த உசுரு எங்க அம்மா கொடுத்தது இல்ல, அந்த அம்மன் கொடுத்தது.
ஆ, ஆமா, என்ன நீ மட்டும் வீட்டுல தனியா இருக்க? கௌரி எங்க போனா?
கௌரி கோயிலுக்கு போயிருக்கா சின்னையா.
நீ இப்படி இருக்கும்போது ஏன் தனியா விட்டுட்டு போனா? சரி, அவ வர எவ்வளவு நேரம் ஆகும்?
ஆ, இப்ப வந்துருவா சின்னையா. நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு நிறைய வேலை வேற இருக்கும், நீங்க அத போய் பாருங்க சின்னையா.
ம், சரி. ஆ, அப்புறம் முக்கியமான விஷயம், கௌரி வந்த பிறகு அவளை உன் கூடவே இருக்க சொல்லு. நீ தனியா இருக்காத இனிமே.
ம், சரிங்க சின்னையா.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா கௌரி இவ்ளோ நேரம் ஆகியும் இன்னும் வீட்டுக்கு வரல. இந்த வேப்பில திருவிழா வந்ததும் போதும் கௌரி கோவிலையே கதின்னு கிடக்குறா. யாரோ போன மாதிரி இருந்துச்சே, ஆனா சுத்தி பார்த்தா யாரும் இல்ல. கொலுசு சத்தம் கேட்டுச்சே, மஞ்சள் வாசனை வருது. மாசாணி அம்மா, எந்த பிரச்சனையும் இல்லாம என்ன காப்பாத்துமா. எங்க இருக்க கௌரி? கௌரி, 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 கௌரி.
ஏய் ஏய் நில்லு. ஏய் ஏய், எங்க ஓடுற? ஏய், உன்ன கொலையெல்லாம் நீ செஞ்சுட்டு அம்மன் மேல பழி போறியா? இன்னைக்கு உன் முகத்திரைய கிழிக்காம விட மாட்டேன். ஏய் ஏய் ஏய், உன்ன ஏய் ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ ஏய் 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 ஆ ஆ ஏய் ஆ ஆ ஆ ஆ துர்கா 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 ஏய் துர்கா, துர்கா என்ன ஆச்சு? துர்கா, துர்கா, துர்கா எந்திரி. துர்கா என்ன ஆச்சு உனக்கு? கண்ணை திறந்து பாரு துர்கா. துர்கா கண் முடிச்சு பாரு. எந்திரி துர்கா. துர்கா எந்திரி. ஆ மெதுவா எந்திரி. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்ன துர்கா, ஏன் இப்ப இங்க வந்த? கரெக்டான நேரத்துல நான் இங்க வரலனா உனக்கு இப்ப என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
அது வந்து சின்னையா.
துர்கா, நான் உன்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்தேன்? கௌரி அவன் கூட துணைக்கி வச்சுக்கோ, தனியா எங்கேயும் போகாதன்னு சொன்னேன்ல. இப்ப நீ தனியா வந்ததுனால என்ன ஆச்சுன்னு நீயே பார்த்தே இல்ல. போதா குறைக்கி இந்த நேரத்துல உன்னால காலால நடக்கவும் முடியாது. ஆ, அப்படி இருக்கும்போது நீ மட்டும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இல்ல சின்னையா, கௌரிய காணோம், அதான் தேடி வந்த.
கௌரி கோயிலுக்கு போயிருக்கான் தானே நீ சொன்ன, இன்னும் வீட்டுக்கு வரலையா?
ஆமா சின்னையா, இன்னும் வரல.
ஆ சரி, கோவில தான் இருப்பா, போய் பார்த்துட்டு வந்துடலாம் வா.
ஐயோ இல்ல சின்னையா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? கோயில் பக்கத்துல தானே இருக்கு, நான் நடந்தே போய்க்கிறேன்.
என்ன துர்கா விளையாடுறியா? என்ன நடந்துச்சுன்னு நீயே பார்த்தே இல்ல, இதுக்கப்புறமும் தனியா நடந்து போறேன்னு சொல்ற? ஏ துர்கா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? இங்க பாரு, நான் சொல்றத கேளு, பேசாம என் கூட வா, நான் வண்டியிலே கொண்டு போய் உன்னை விடுறேன் வா.
சின்னையா வேண்டாம் வேண்டாம் சின்னையா.
அட வான்னு சொல்றேன்ல, வா. பாத்து. ஆ துர்கா, கௌரி இந்த ஏரிக்கு பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு தானே வந்தான்னு சொன்னேன்.
ஆ ஆமா சின்னையா, இங்கதான் வரேன்னு சொன்னா. ஆனா கௌரி இங்க இல்லையே.
ம், சரி, ஒருவேளை கௌரி கிளம்பியிருப்பான்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்கு போய் பார்க்கலாமா? துர்கா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். இனிமே இந்த சிவப்பு சாரியை நீ கட்டாத.
ஏன் சின்னையா, புடவையோட கலர்ல என்ன இருக்கு?
ஏன் எதுக்குன்னு திருப்பி கேள்வியெல்லாம் கேட்காத. சொன்னா கேளு, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன். ஆ?
சின்னையா எதுக்காக இப்படி சொல்றாரு? சிவப்பு கலர்ல அப்படி என்ன இருக்கு?
நீ ஒன்னும் யோசிக்காத, நான் சொல்றதை மட்டும் கேளு. வா போலாம்.
கௌரி,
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 கௌரி, கௌரி,
கௌரி.
இன்னும் கௌரி வரல சின்னையா.
நானும் அதான் யோசிக்கிறேன். அங்க கோவில் கதவையும் சாத்திட்டாங்க. இந்நேரம் கௌரி வீட்டுக்கு வந்திருக்கணுமே, ஏன் வரலன்னு தெரியலையே.
கௌரி,
அப்ப எங்க போயிருப்பா?
எங்க கௌரி போன? நீ இவ்ளோ நேரம் வரலனதும் நான் பதறி போயிட்டேன் தெரியுமா?
நான் உன்கிட்ட சொல்லிட்டு தானே கோவிலுக்கு போயிருந்தேன். அப்புறம் எதுக்கு துர்கா நீ இவ்ளோ பதற?
அதுக்காக இவ்ளோ நேரமா கௌரி? உன்னை தேடிட்டு நான் கோயிலுக்கெல்லாம் வந்தேன் தெரியுமா?
கோவிலுக்கெல்லாம் போனியா? எதுக்கு துர்கா? இது என்ன தெரியாத ஊரா? நான் வந்துட மாட்டேனா?
இல்ல கௌரி, நீ என்ன சொன்னாலும் இந்த டைம் நீ பண்ணது தப்புதான்.
என்ன சித்தப்பா, நீங்களுமா?
ஆமா கௌரி, இன்னைக்கு துர்காவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியுமா? அந்த அம்மன் உருவம் துர்காவே கொலை பண்ண வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க சித்தப்பா? என்ன துர்கா, என்னாச்சு?
நான் மட்டும் சரியான நேரத்துக்கு அந்த இடத்துக்கு போகலைன்னா துர்காவோட உயிருக்கே ஆபத்தாயிருக்கும். அதனால்தான் எங்கேயும் தனியா நான் போக வேணாம்னு சொன்னேன். சரி கௌரி, நீ கோவிலுக்கு போன, அட்லீஸ்ட் கொஞ்சம் சீக்கிரமாவது வீட்டுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? நான் அவ்வளோ தூரம் சொல்லியிருந்தோம், நீ வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆனதுனால இந்த காலோட கோவிலுக்கு தனியா கிளம்பி போயிருக்கா. அதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம்.
நீங்க சொல்றது சரிதான் சித்தப்பா. இந்த நேரத்துல நான் துர்காவை தனியா விட்டுட்டு போயிருக்கவே கூடாது.
கௌரி, நீயாவது நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. ஏற்கனவே இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஏதோ துர்காவால தான் இந்த ஊருக்கே சாமி குத்தம் ஆயிடுச்சுன்னு பேசிட்டு இருக்காங்க. போதா குறைக்கு சாமி கோவத்தை குறைக்க பரிகாரம் பண்ணியே தீர்வன்னு உங்க சித்தி துர்கா வேற பரிகாரம் பண்ணி காலை வேற காயமாக்கி வச்சிருக்கா கௌரி. இதனால துர்காவோட உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப பயமா இருக்கு. இன்னைக்கு நான் பயந்ததெல்லாம் சரியா போச்சு. அங்க தொட்டு இங்க தொட்டு துர்கா மேலேயே கை வைக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த கொலகார கூட்டம். அதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், கவனமாறு கவனமாறுன்னு.
இல்ல சின்னையா, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் தப்பா நடக்காது.
ஏ
சாமிக்காக பண்ணும்போது இந்த மாதிரி சோதனைகள் வர்றது சகஜம்தான்.
ஐயோ துர்கா, இந்த ஊர்ல நடக்கிற பிரச்சனைக்கும் அந்த சாமிக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. எது எப்படியோ உன்னோட சேஃப்டி தான் எனக்கு ரொம்ப முக்கியம். அதனால ப்ளீஸ் நீ எங்கேயும் தனியா வெளியில போகாத. கௌரி, நீ கொஞ்சம் துர்காவை கூடவே இருந்து நல்லா பாத்துக்கோ.
ம்.
நான் வரேன்.
பாத்தியா துர்கா, சித்தப்பாக்கு உன் மேல எவ்வளவு அக்கறை என்ன? துர்கா, உண்மையிலேயே சொல்லணும்னா சித்தப்பா உன் மேல இவ்வளவு தூரம் அக்கறையாவும் அன்பாவும் இருக்கிறத பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அன்பா இருக்கணும்னு தான் நான் எப்பவுமே ஆசைப்படுவேன்.
நீ நினைக்கிற அளவுக்கெல்லாம் ஒண்ணும் நடக்கல கௌரி. அவரு ரொம்ப சாதாரணமா தான் இருக்காரு. அன்பு அக்கறைன்னு நீ ஏன் ஏதாவது நினைச்சு குழப்பிக்காத.
ஓ, அன்பு இல்லாம தான் சித்தப்பா உன்னை பாக்குறதுக்கு வீட்டுக்கு வந்தாரா? கோவிலுக்கு நீ என்னை தேடி போனப்போ வழியில நீ ஆபத்துல மாட்டிக்கிட்டப்போ உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்திருக்காரு. இதோ இப்ப கூட உன்னை தனியா விட்டுட்டு போகிறதுக்காக தான், உன் மேல அக்கறையே இல்லாததுனாலதான் என்ன விட்டுட்டு போறாரு. ம், நான் நம்பிட்டேன் துர்கா, நம்பிட்டேன். அது சரி துர்கா, நான் இனிமே உன்னை தனியா விட்டுட்டு போனாலும் சித்தப்பா உன்னை தனியா விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டாரு. அதனால நீ நிம்மதியா படுத்து தூங்கு. ம்.
இந்த ஊர்ல அப்பாவி பொண்ணுங்களை டார்கெட் பண்ணி கொலை பண்றானா அவனோட கோல் என்னவா இருக்கும்? குளத்தாங்கரையில பணம் இருக்கு, ஆனா குளத்துல விழுந்தோ இல்ல தள்ளி விட்டோ இந்த கொலைகள் நடக்கப்படல. ஏற்கனவே கொலை பண்ணிட்டு இந்த குளத்துல எடுத்து வீசிருக்காங்க. இது கொலையா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா கொலைகாரன் அவனுக்கே தெரியாம ஏதாவது ஒரு தடயத்தை இங்க விட்டுட்டு போயிருப்பான்.